வணக்கம் பெயிண்டர் நண்பர்களே, நான் உங்கள் ஏ ஆண்டனி நெப்போலியன் காரைக்கால். பார்த்தீங்கன்னா yehovah nissi painting அது பாருங்கள், எந்த அளவுக்கு கிறுக்கல்கள் உள்ளது பாருங்கள். இந்த சின்ன பிள்ளைங்க நிறையா கிறுக்கி வச்சுருக்காங்க. இதை எப்படி நாங்கள் சரி பண்ணுறோம்னா, ஃபுல்லாகவே தேய்ச்சிட்டு அதற்கு பிறகாக என்ன பண்ணுறோம், லைட்டாக பட்டி பார்க்க வேண்டிய இடத்துலலாம் பட்டி பார்த்து விட்டு இதை ஃபுல்லாகவே டேம் ஷீட் ப்ரைமர் அப்ளை பண்ண பிறகு அடிச்சிருக்கோம். எந்த அளவுக்கு லுக்காக இருக்குது பாருங்கள். அந்த கரைகள் இல்லாமல் அழகாய் நேர்த்தியாய் செய்யப்பட்ட வேலை இது. பாருங்கள், அந்த கரைகள்லாம் எப்படின்னா எரேஸ் பண்ணிவிட்டு டேம் ஷீட் ப்ரைமர் அடிச்சிருக்கோம். ஃபுல்லாக லாக் ஆகிட்டு அவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வந்தடையும். Thank you friends.